வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் காமராஜ் நகரில் ஒரு ரெண்டே முக்கால் சென்ட் லேண்ட் ஏரியாவில் தொள்ளாயிரம் சதுரடியில் வடக்கு பார்க்க ஒரு வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி சேல்ஸ்க்கு வந்திருக்கு. அந்த வீட்டோட ஃபுல் வீடியோ பார்க்க போகிறோம். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் இப்போ பேரூராட்சியாக இருக்குது. மிக விரைவில் நகராட்சியாக மாறப்போகிற ஒரு ஊர். அவ்வளோ ஸ்பீடாக டெவலப் ஆகிட்டு வருது. எல்லா பிஸ்னஸுமே இந்த ஊரில் இருக்குது. தாலுகா ஆஃபீஸ், யூனியன் ஆஃபீஸ், அப்புறம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்குது. இந்த ஊரில் காமராஜ் நகர் எஸ்எஸ்என் கல்யாண மண்டபத்துக்கு பின்னாடி இந்த ஏரியா அமைஞ்சிருக்குது. இதில் ரெண்டே முக்கால் சென்ட் லேண்ட் ஏரியாவில் இந்த வீடு அமைச்சு கொடுத்துருக்காங்க. வடக்கு பார்க்க கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. சிம்பிளாக ஒரு கார் பார்க்கிங்கும், அதில் ரைட் சைடு மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸ், அதுக்கு கீழே ஒரு பாத்ரூமும் மோட்டார் ரூமும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. மொத்தம் தொள்ளாயிரம் சதுரடியில் இந்த வீடு வடக்கு பார்க்க கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சனோட இந்த வீடு வாஸ்துபடி பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. வெளியில் வீட்டுக்கு வெளியில் செப்பரேட்டாக ஒரு பாத்ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள வீட்டுக்குள்ளே ரெண்டு பெட்ரூம் இருக்குது. ரெண்டுக்குமே அட்டாச் பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டோட மெயின் டோர் டீ குட்டில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ளே மூணு படி வச்சு ஏறி போகிற மாதிரி இந்த வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. வீட்டோட ஃப்ளோரிங் கிரானைட் போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஹாலோட சைஸ் பதினாலுக்கு பதினாறுங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. சிம்பிளாக ஒரு டிவி யூனிட் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிடுங்க. வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். லோன் அரேஞ்ச் பண்ணியும் இந்த வீடை உங்களுக்கு சொந்தமாக வாங்கிக்கிடலாம். இந்த வீடு மட்டும் இல்லாமல் ஆலங்குளத்தில் நம்மகிட்ட ஃப்ளாட்டுகள் சேல்ஸ்க்கு இருக்குது, அக்ரிகல்ச்சர் லேண்ட்லாம் சேல்ஸ்க்கு இருக்குது. உங்களுக்கு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் செல் பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனல் மூலம் உங்கள் ப்ராப்பர்ட்டியை ப்ரொமோட் பண்ணி சேல் பண்ணி கொடுக்குறோம். அடுத்த வீடோட ஃபஸ்ட் பெட்ரூம் பத்துக்கு பத்துங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஏர் வென்டிலேஷனுக்காக ரெண்டு ஜன்னல் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸ்டோரேஜுக்காக செல்ஃபும் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூமும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கு அட்டாச் பாத்ரூம் இந்தியன் ஸ்டைலில் அமைச்சிருக்காங்க. வீட்டோட ஃப்ளோரிங் ஃபுல்லாகவே கிரானைட் போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. நம்ம வீடு வரைக்குமே தார் ரோடு இருக்குது. ஆலங்குளம் பேரூராட்சி எல்கைக்கு உட்பட்டது. வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம் பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட அட்டாச் பாத்ரூம் வெஸ்டர்ன் ஸ்டைலில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீடு உங்களுக்கு சொந்தமாக்கிட டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஒரு நல்ல வீட்டை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கிடுங்க. நம்ம ஆலங்குளத்தில் மெயின் ஏரியாவில் ப்ரைம் ஏரியா காமராஜ் நகரில் இந்த வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வீட்டோட தென்கிழக்கு திசையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனோட சைஸ் பதினொன்றுக்கு எட்டுங்கிற சைஸில் அமைச்சிருக்காங்க. ஸ்டோரேஜுக்காக நிறைய கபோர்டு எல்லாமே அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை உங்களுக்கு சொந்தமாக்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.